தொடர்ந்து நல்ல விதை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து பேசின உபதேசங்களை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை உங்க கூட தியானிக்க போகிறேன். ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க, ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும். அந்த 19, 20 இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்தே படித்து பாருங்களேன். ஆழமாக ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்கிறாங்க. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் ஜனங்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புவதே ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருக்கிறதா. இன்றைக்கு நான் உங்க கூட தியானிக்க போகிறது அதோடு தொடர்புள்ள அடுத்த வசனம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போட்டிருக்கோம். ஆண்டவர் சொல்கிறாங்க பாருங்க, பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியிடத்தில் வராதிருக்கிறான். இன்றைக்கு இதுதான் டாபிக். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், வெளிச்சத்தை பகைக்கிறான். இந்த வெளிச்சம், இந்த ஒளி வேறு யாரும் அல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவைத்தான் அது குறிக்கிறது. சரியா? நல்லா கவனிச்சுட்டே வாங்க. பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷனும் அவரை பகைக்கிறான், தன்னுடைய கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு அவரிடத்தில் வராதிருக்கிறான். இதுதான் தியானிக்க போகிறோம். ஆனால் இதுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு சில வார்த்தைகள், வசனங்கள் தான் நமக்கு இதனுடைய அடிப்படையை விவரித்து காட்டும். The context. Context என்ன? ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு இந்த 3ஆம் அதிகாரத்தில். தேவன் இந்த உலகத்தை அழிக்கும்படிக்கு, 3:16 நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? உலகத்தை அழிக்க தம்முடைய குமாரனை அனுப்பவில்லை. இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் உலகத்தை அழிக்க அல்ல, உலகத்தை மீட்டு கொள்ளும்படிக்குத்தான். பாவிகளை அழிக்க அல்ல, பாவிகளை ரட்சிக்கத்தான். கவனிக்கிறீங்களா? பாவிகளை அழித்து போட வரல, அவரு கொல்ல வரல, அவங்களுக்கு ஒரு முடிவு கட்ட வரல. மாறாக புது வாழ்வு கொடுக்க வந்தார், மீட்டெடுக்க வந்தார், ரட்சிக்க வந்தார். பாவம் என்கிற உளையான சேற்றிலிருந்து ஒவ்வொரு மனுஷனையும் தூக்கி எடுப்பதற்கு வந்தார். அதற்கு அவர் தம்மையே கொடுக்க வேண்டியது அவசியமாக இருந்துச்சு. தம்முடைய ஜீவனையே, தம்முடைய இரத்தத்தையே சிந்த வேண்டியது அவசியமாக இருந்துச்சு. காரணம், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மனிதர்களுக்கு பாவ மன்னிப்பில்லை. நமக்கு தெரியும் இது இல்லையா? தெரியும். இப்போ அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது தேவன் இந்த உலகத்தை அழிக்க விரும்பல. தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் உலகத்தை ரட்சிக்கத்தான் விரும்புகிறார். ஆனாலும் இந்த உலகம் அழிவுக்கென்றே வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பைபிள் அதை சொல்லுது. இந்த உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய நியாய தீர்ப்பு வரப்போகிறது. So what is the reason? எல்லாரையுமே கடவுள் மீட்டு கொண்டு விட்டால் நியாய தீர்ப்புன்னு ஒன்று இல்லையே, ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ஒன்று இல்லையே. கவனிக்கிறீங்களா? அப்போ இங்கே தான் ஒரு உண்மை நமக்கு ரொம்ப அழகாக வெளிப்படுகிறது. இந்த உலகத்தை ரட்சிக்கும்படிக்கு தேவனே இந்த உலகத்துக்கு இரட்சகராக வந்திருந்தும் கூட, even though God himself has manifested in flesh to redeem the mankind, மனிதர்களை, மனித இனத்தையே அவர் ரட்சிப்பதற்காக மனிதனாய் இந்த உலகத்தில் வந்திருந்தும் கூட, பிரச்சனை என்ன தெரியுமா? மனிதர்கள் அவரை விட, ஒளியை விட இருளை விரும்புகிறார்களாம். ஆச்சரியமா இருக்கு பார்த்தீங்களா? பொதுவாக தெய்வீகம், கடவுளை பற்றி பேசணும்னு நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அதில் ஒன்று, மனிதர்கள் கடவுளை கூட தங்கள் கைக்குள்ளே வைக்க பார்க்கிறார்கள். அதுதான் இந்த மனித இனத்தின் ஒரு பெரிய சாபக்கேடு. Yes, curse on the mankind. கடவுளா? கடவுள் நான் சொல்வதை கேட்டு எனக்கு உதவி செய்ய வேண்டும். அதனால தான் பாருங்கள், நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே கோயில் வச்சுருப்பாங்க. கடவுளை என் வீட்டுக்குள்ளே நான் வைத்துக் கொள்வேன். மனித இயல்பு அது, ஹேபிட் ஆஃப் மேன்கைண்ட். நீங்கள் பாருங்களேன், அழகான பறவைகள் பறந்து போகும்போது காற்றில், வானத்தில் அப்படியே பறந்து போகும்போது மனிதர்களுக்கு மட்டும் என்ன தெரியுமா தோணும்? அது என் வீட்டுக்குள்ளே இருந்தால் என்ன? உடனே அதுக்கு ஒரு கேஜ், உடனே வேட்டையாடுவது. கவனிக்கிறீங்களா? இன்றைக்கும் மத்திய கிழக்கு நாடுகளில் நான் கேள்விப்படுறது என்னென்னா, சிங்கங்களை கூட கொண்டு வந்து வீட்டில் வளர்க்குறாங்களாம், புலிகளை கொண்டு வந்து வளர்க்குறாங்களாம். ஸோ மனிதனுடைய சிந்தையே என்ன தெரியுமா? எல்லாம் எனக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும், நான் அதை வளர்க்கணும். சிங்கமா அது எனக்கிட்ட இருக்கட்டும், என் வீட்டில் இருக்கட்டும். புலியா என் வீட்டில் இருக்கட்டும், யானையா என் வீட்டில் இருக்கட்டும். அதே மாதிரித்தான் என்னை படைத்த ஆண்டவரா, கடவுளா, ஏன் என்கிட்ட இருக்கட்டுமே, என் வீட்டில் இருக்கட்டுமே, நான் சொல்வதை கேட்டு எனக்கு உதவி செய்யட்டுமே. இங்கே தான் மனிதன் தன்னை படைத்த தெய்வத்தை விட தன்னை உயர்த்த பார்க்கிறான். நான் ஏன் இதை சொல்றேன் நல்லா கவனிங்க. மனிதனுக்கு கடவுள் தேவை. தன்னை விட கடவுள், தன்னை விட பெரியவர், தன்னை விட ஒரு பெரிய வல்லமை இருக்குன்னு மனிதர்களுக்கு தெரியும். சரியா? தன்னை படைத்த கடவுள் இருக்கிறார்னு தெரியும். ஒரு பெரிய வல்லமை, தன்னை விட ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை என்ன விதத்தில் வழிபட விரும்புகிறாங்க அதிகமானா, தங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். தனக்கு ஒரு பிரச்சனைன்னா கடவுள் தனக்கு உதவி செய்யணும், அவ்வளோதான் கடவுள். கவனிக்கிறீங்களா? எனக்கு உதவி செய்வது தான் கடவுள், எனக்கு ஒத்தாசை பண்றதுக்கு தான் கடவுள். ஆனால் உண்மையான கடவுள், உண்மையான தெய்வம், மெய்யான தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் நீதி உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ ஞானம் உள்ளவர். நாம மண்ணுன்னு அவர் நினைவு கூர்றாரு. அவருக்கு தெரியும் நம்ம மண்ணு, நம்ம படைத்தது அவர் தானே, மண்ணினால படைத்து தம்முடைய நாசியின் சுவாசத்தை ஊதினார். அப்போ அவர் நம்மை எப்படி பார்க்கிறாருன்னா, பிள்ளைகளாக தான் பார்க்க விரும்புகிறாரு. படைத்தது அவர் தான். அதே நேரம் அவர் நீதி உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர், சத்தியம் உள்ளவர், சர்வ வல்லவர் என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று விரும்புகிறார். கவனிக்கிறீங்களா? மனம் திரும்பணும்னு விரும்புகிறார். மனிதர்களே, மனம் திரும்புங்கள், என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கிறேன். பாவம் செய்கிறவர்களே, துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களே, இருளிலே இருக்கிறவர்களே, நீங்க வெளிச்சத்துக்கு வாங்க. அதனால இயேசு செய்த முதல் பிரசங்கம், மனம் திரும்புங்கள், ரிப்பன்ட். நீங்க வாங்க, மனம் திரும்புங்க, பாவத்தை விட்டுருங்க. ஒரு வாலிபன் மனம் திரும்பினானாம். அவன் மனம் திரும்பி பாஸ்டரை வந்து பார்த்து, பாஸ்டர் எனக்கு ஞானஸ்நானம் கொடுப்பீங்களா? நான் பாவத்து நிமித்தம் வருத்தப்பட்டு மனம் திரும்பிட்டேன், இனி பாவம் செய்ய மாட்டேன், எனக்கு இரட்சகர் இயேசு வேண்டும், அவருடைய இரத்தத்தால் நான் கழுவப்பட விரும்புகிறேன், எனக்கு ஞானஸ்நானம் கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கான். அதுக்கு அந்த பாஸ்டர் சொன்னாங்க, நீ உண்மையிலே மனம் திரும்பிட்டேன்னா ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு சொன்னப்போ அந்த வாலிபன் சொன்னான்னா, எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது, நான் பாவம் செய்த நாட்களில் என் உடம்பெல்லாம் பச்சை குத்தி இருக்கிறேன் பாஸ்டர். இந்த என் உடம்பு தோல், என் முதுகு, என்னுடைய நெஞ்சு பகுதி, கை காலெல்லாம் பச்சை பச்சை டேட்டு பச்சை குத்தி இருக்கிறேன்.
அதெல்லாம் என்னை விட்டு போகணும்னு விரும்புகிறேன். நான் போய் டாக்டர்ஸ்கிட்ட கேட்டேன், அவங்க வந்து இதுக்கெல்லாம் மருத்துவ செலவுனா நிறைய ஆகும், பல லட்சங்கள் ஆகும், உன் தோலையே உரிச்சி ஆகணும் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. என்கிட்ட பணமும் இல்லை, ஆனால் இது என்னை விட்டு போகணும்னு விரும்புகிறேன்னு சொல்லி அழுதுருக்கிறான். அவர் அவனுடைய அழுகையை பார்த்துட்டு, பரவாயில்லப்பா, நீ இந்த அளவுக்கு மனம் திரும்பினது பெரிய விஷயம், ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்புக்கொடு, அவர் உன்னை பரிசுத்தப்படுத்துவார், உன்னை தூய்மைப்படுத்துவார்னு சொல்லி அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார். ஞானஸ்நானம் கொடுத்த பொழுது அவன் தண்ணீருக்குள்ளே, நமக்கு தெரியல ஞானஸ்நானம் இமர்ஷன், அந்த தண்ணிக்குள்ளே முங்கி அவன் வெளியே வந்தபோது அவன் மேலே ஒரே ஒரு பச்சையின் அடையாளம் கூட இல்லையா, எல்லாமே அவனை விட்டு அகன்று போயிருந்துச்சான். உண்மையான மனம் திரும்புதலின் ரிசல்ட்டை பார்த்தீங்களா? கவனிச்சிங்களா? இது உண்மை சம்பவத்தை நான் உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன். இதுதான் மனம் திரும்புதல். இது அருவருப்பு, பாவம் வேண்டாம், பாவ வாழ்க்கை வேண்டாம், ஐயோ இது வேண்டாம் எனக்கு, இந்த இருள் வேண்டாம், அநியாயம் வேண்டாம், அநீதி வேண்டாம், விபச்சாரம் வேண்டாம், வேசித்தனம் வேண்டாம், எனக்கு வேண்டாம், களவு வேண்டாம், பொய் வேண்டாம், இந்த உலகத்துக்குரிய காரியங்களை, கண்ணின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. அப்ப இந்த உலகத்துக்குரிய காரியங்களை வெறுத்து நான் நீதியா வாழ விரும்புகிறேன், அன்பா வாழ விரும்புகிறேன், பரிசுத்தமா வாழ விரும்புகிறேன்னு சொல்லி மனம் திரும்பி ஆண்டவற்றை வரும்போது அவர் நம்மை ரட்சிக்கிறார். மனம் திரும்புதலும் விசுவாசமும் இதுதான் மெய்யான தேவனுடைய வழி, உண்மையான தேவனுடைய வழி. நல்லா கவனிங்க. இப்போ ஜனங்கள் இந்த ஒளியை ஏன் விரும்பலை அப்படின்னா, ஒளியை விட ஏன் இருளை விரும்புகிறாங்க? பரவாயில்லைங்க, எனக்கு நித்திய வாழ்வுன்னு ஒன்று வேண்டாங்க, எனக்கு ரட்சிப்புன்னு ஒன்று வேண்டாங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாங்க, ஒன்று கடவுளாக இருந்தால் அந்த உலகத்தில் வாழும்போது எனக்கு உதவி செய்யட்டும், எனக்கு பணம் கொடுக்கட்டும், எனக்கு செல்வத்தை கொடுக்கட்டும், எனக்கு ஆடம்பரத்தை கொடுக்கட்டும், நான் விரும்புகிறதெல்லாம் கொடுக்கட்டும், என் மனம் போன போக்கில் நான் வாழ்கிறேன், இந்த கடவுளே நான் வணங்குறேன். <laughs> இதுதான் மனித இயல்பு. தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல, படைத்தவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அப்ப படைத்தவர் நீதியா இருக்கிறார், பரிசுத்தமா இருக்கிறாரு, மனுஷர்கள் மனம் திரும்பி தன்னை விசுவாசிக்க வேண்டும்னு விரும்புகிறாருங்கிற பட்சத்துல மனிதர்கள் அல்லது மனிதர்களில் அநேகர் அவரை வெறுக்கிறார்கள். கவனிக்கிறீங்களா? ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் மனிதர்கள் ஒளியை விட இருளை விரும்புவதே ஆக்கினைக்கு காரணமா இருக்குதான். So that is the reason for judgment. இதனால தான் ஜனங்கள் நியாயம் தீர்க்கப்படுறாங்க. அதனால தான் நரகம், அதனால தான் நியாய தீர்ப்பு.
தேவன் உடைய வழிகளை தெரிந்து கொண்டு மனம் திரும்பி பொல்லாத வழிகளை விட்டு ஒரு மனுஷன் மனம் திரும்பிட்டா ஆட்டோமேட்டிக் அந்த மனுஷன் இயேசுவிடம்தான் வருவானே தவிர வேறு எங்கேயுமே போக முடியாது. Because அவன் மனசாட்சி நல்லா சொல்லும், அவர் ஒருவர் தான் ரட்சகர். கவனிக்கிறீங்களா நண்பர்களே? கவனிக்கிறீங்களா? ஆனால் ஏன் அந்த ஒளியையே பகைக்கிறாங்க? ஒளி தானே நமக்கு தேவை, வெளிச்சம் தானே மனுஷனுக்கு தேவை. ஆனால் ஏன் அந்த ஒளியே பகைக்கிறாங்க, ஏன் வெளிச்சத்தையே பகைக்கிறாங்கன்னா இருளை விரும்புகிறாங்க. They love sin, they love to sin. பாவம் செய்வது பிடிச்சிருக்கு. சமீபத்தில் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பற்றி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ சொன்னாங்க, அவன் நெடுநாள் குடிகாரன், அவன் வாழ்க்கையே இன்னைக்கு வீணாக போயிருக்கு, ஆனால் கூட அவன் அதை பற்றி கவலைப்படலை, குடிக்கிறான். ஏன் அப்படின்னா அதை விரும்பி செய்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. என் மகன் குடியை விடமாட்டான், ஏன் அப்படின்னா அந்த குடியை அவன் விரும்பி செய்கிறான், அவன் விரும்புகிறான், குடிக்கிறத விரும்புகிறான். அது அடிக்டட் ஆகிறது வேற, அதுக்கு அடிமையாகிறது வேற, அதை விரும்பி பருகிறது வேற. இவன் வாழ்க்கை மாறாதுங்க அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. கேட்பதற்கே எனக்கு உள்ளமெல்லாம் உடஞ்சி போச்சு. எனக்கு கேட்குற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு மனிதர்களுக்கு பாவத்தை விட்டு வெளியே வருவதற்கு மனம் இல்லை. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு கூட மனம் இல்லை. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, யார் அவங்களுக்கு பிடிக்குது? இந்த கிருபை உபதேசம். பரவாயில்லைங்க, நீங்கள் பாவம் செய்தாலும் பரவாயில்ல, பாவம் செய்கிற இடத்துல கிருபை பெருகும்னு போட்டிருக்கு, அதனால் நீங்கள் பாவம் செய்தாலும் இயேசு உங்களை ஏற்றுக்கொள்வார், நீங்கள் அநியாயம் செய்தாலும் இயேசு உங்களை ஏற்றுக்கொள்வார், நீங்கள் அநியாயம் செஞ்சுக்கிட்டே இருங்க வாழ்நாளெல்லாம், என்ன பண்ணுறது, இந்த உலகத்தில் வாழ்கிறோம், பாவம் இல்லாமல் வாழ முடியாது. இப்படியெல்லாம் பிரசங்கம் பண்ணுறவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? Because they support. அவங்க இவங்க பாவம் செய்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. மெய்யான தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. மனம் திரும்புதலை எதிர்பார்க்கிறார். இன்ஃபேக்ட் மனம் திரும்புதலை கட்டளையிட்டிருக்கிறார். ஸோ பி கேர்ஃபுல், கவனமா இருங்க, மனம் திரும்புங்க. ஏன் மனிதர்கள் இவர்தான் தேவன் என்று அறிந்திருந்தும் அவரை பகைக்கிறாங்க? ஏங்க? ஏன்? ஏன்னா அவர் மனம் திரும்ப சொல்றாரு, கண்டிக்கிறாரு, மனம் திரும்பி வாழ சொல்றாரு, பாவத்தை விட்டு வெளியே வர சொல்றாரு. என் இஷ்டப்படி வாழ முடியாது, என் இஷ்ட தெய்வம் அல்ல ஆண்டவர். என் இஷ்டத்துக்கு எனக்கு சப்போர்ட், அது பேய் தான் சப்போர்ட் பண்ணும். பேய்களுடைய வேலையை மனுஷனை சப்போர்ட் பண்ணி பாவத்தை தூண்டி விட்டு அவனை கொன்னுடும். ஆனால் மெய்யான தெய்வம் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார், ஒரு புதிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாங்க? இப்ப புரியுதா உங்களுக்கு ஏன் ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னு?
எதற்காக மனிதர்கள் நியாயம் தீர்க்கப்படுறாங்க? அவங்களுக்கு வழி கிடைக்குது தப்பித்துக் கொள்வதற்கு, பட் அந்த வழியை விரும்பலை. நீதியாய் வாழ்வதற்கான வழிகளை தேவன் உண்டு பண்றாங்க. சத்தியம் இருக்குது, உண்மை இருக்குது, வசனம் இருக்குது, சபைகள் இருக்குது, ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, மோசே இருக்கிறார், தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். அதானே ஆபிரகாம் சொல்றாங்க. கவனிக்கிறீங்களா? ஆனால் இதயம் இல்லையே, மனசு இல்லையே. God is giving us lot of opportunities. தேவன் எத்தனை வழிகளை நமக்கு தர்றாரு, வாய்ப்புகளை தர்றாங்க. மகனே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என் பிள்ளையே, என்கிட்ட வா, நீ மனம் திரும்பு, நான் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்கிறேன். என்னை நம்பு, என்னை விசுவாசி, நான் உனக்காக என் ஜீவனையே கொடுத்துருக்கிறேன்னு சொல்றாங்களே. நம்ம எங்க நிற்கிறோம்? என்ன பியூட்டிஃபுல்லாக போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒளியை யார் பகைக்கிறார்? தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு பொல்லாங்கு செய்கிற எவனும் அவரை பகைக்கிறான். ஜீசஸ் எனக்கு வேணும் சார், ஆனால் அவர் என் லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. கடவுள் எனக்கு வேணும், ஆனால் கடவுள் என் வாழ்க்கையில் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. எஸ், என் வாழ்க்கைக்குள்ள அவர் வந்து என்னை சரி பண்ணக்கூடாது, நான் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன். என் மனம் போன போக்கில் வாழ்வேன். என்ன அதுக்கு உதவி செய்கிறவர் தான் எனக்கு கடவுள். No, not at all. அப்படிப்பட்ட நினைவு உங்களுக்கு இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள், இல்லையேல் உங்கள் முடிவு ஆபத்து தான். தேவன் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுகிறவர், பரிசுத்தம் உள்ளவர், பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர். நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்ததற்கு காரணமே அவர் நமக்கு ஒரு பரிசுத்த வாழ்வை வைத்திருக்கிறார். What a wonderful God. பரிசுத்தமாக வாழ்ந்து பாருங்களேன். பரிசுத்தத்தில் இருக்கிற சந்தோஷம் இருக்குதே, நீதியில் இருக்கிற சந்தோஷம் இருக்குதே, அதுக்கு இணையான சந்தோஷம் எதுவுமே கிடையாது. If you live a holy life, oh, அதை விட ஒரு மகிழ்ச்சி, அந்த மனசாட்சி கொடுக்கிற சந்தோஷம் இருக்கு பாருங்க. ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை மறந்துடாதீங்க. இயேசு பேசினதான வசனம், பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடி ஒளியினிடத்தில் இருக்கிறான். இதனால்தான் ஜனங்கள் ரிப்பன்டன்ஸ்க்கு வர்றதே இல்லை, மனம் திரும்புதலை பற்றி பேசுறது இல்லை, மனம் திரும்புதலுக்குள்ளே வர்றதே இல்லை. கிறிஸ்தவர்கள் கூட ரொம்ப நம்ம டீப்பாக வந்து மனம் திரும்புதலை பேசுனா, பாவ மன்னிப்பை பற்றி பேசுனா, நீங்கள் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி பேசுனா, சர்ச்சைக்கு வரேன்னா நல்லதாக நாலு வார்த்தை சொல்லுப்பா அப்படி சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நானே கஷ்டத்தோடு வரேன், நானே துக்கத்தோடு கூட வரேன், நல்லதாக நாலு வார்த்தை சொல்லுப்பா போதும் அப்படி சொல்ல முடியாதுங்க.
அந்த துக்கத்துக்கு என்ன காரணம்? உங்களுக்கு ஒரு காயம் பட்டிருக்கு, காயத்தோட சர்ச்சுக்கு வரீங்க. அந்த காயத்தை சும்மா எண்ணெய் பூசுனா காயம் சரியாகாது. சும்மா எண்ணெய் போட்டு இயேசு உங்களை நேசிக்கிறாருங்க, அம்மா இயேசு உங்களை நேசிக்கிறாருமா, காயம் சரியாயிடும் போங்கன்னா சரியாகாது. பைபிள்ல போட்டிருக்க ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா தேவன் பேசியிருக்கிறார். இந்த காயத்துக்கு காரணம் உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, சீழ் இருக்கு, உள்ள உள்ள இருக்கு, வேர்ல இருக்கு சீழு. அந்த சீழு பிதிக்கப்படாமல் காயம் மாறாது. இன்னைக்கு நிறைய பாஸ்டர்ஸ் வெளியே காயம் ஆத்திட்டு இருக்காங்க, எண்ணெய் போட்டிருக்காங்க. இயேசு பார்த்துக்குவாருமா, இயேசு உங்களை நேசிக்கிறாருமா, இயேசு உங்களை கைவிட மாட்டாருமா. மேலே போடுற எண்ணெய் உதவாது. வேர் பரிசுத்தமா இருந்தால்தான் கிளைகளும் பரிசுத்தமா இருக்கும். பிதுக்கி எடுக்கப்படணும், சீழ் பிதுக்கி எடுக்கப்படணும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சும்மா God loves you, God loves யூன்னு சொல்லிட்டு போறதுல ஒன்றும் ஆகாது. Yes, He loves you. He loves even righteousness. Yeah. <laughs> God loves holiness. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, மறந்துடாதீங்க. அதனால இந்த காயத்தை ஆத்தணும் அப்படின்னா, பர்மனண்டா ஆத்தணும் அப்படின்னா வெட்டப்பட வேண்டியது வெட்டப்படணும். கேன்சர் வெட்டப்படணும். கேன்சர் கட்டிக்கு போய் மேலால பவுடரை போட்டுட்டு போக முடியுமா? ஒன்றும் இல்லை போயிட்டு வாங்கன்னு சொல்ல முடியுமா? You will die, செத்து போயிருவீங்க உங்க பாவத்தில். அதனால் இயேசுவிடம் வர வேண்டும் என்றால் மனம் திரும்ப வேண்டும். Repent for your sin. பாவத்தை விட்டு வெளியே வாங்க, மனம் திரும்புங்க. ஆண்டவரே என்னை ரட்சியுன்னு சொல்லுங்க. அவரை விசுவாசிங்க. அவர் உங்களுக்கு புது வாழ்வு கொடுப்பார். உங்க கண்ணீரை துடைப்பார். There ends everything. அங்கே எல்லாமே முடியுது பாருங்க. கவனிக்கிறீங்களா? மனம் திரும்பாம நான் அப்படியே தான் வருவேன், என் லைஃப் அப்படியே தான் இருக்கும், என் லைஃப்ல மாற்றமே இருக்காதுன்னா கைவிடப்படுவீர்கள் ஸ்ட்ரைட்டவே. இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமை சபித்தார் இல்லையா? பெத்சாயிதாவை சபித்தார். என்ன சொன்னார்? வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். ஏன் நீ மனம் திரும்பல? உன்னிலே செய்யப்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் ஒருவேளை சோதோமிலே செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் மனம் திரும்பி இருப்பார்கள். See the words used by Lord Jesus Christ. ஏன்னா பியூட்டிஃபுல்லா சபையே உனக்கு எத்தனை முறை எத்தனை முறை எத்தனை முறை இரக்கத்தை கொடுத்திருக்கிறார், ஏன் இன்னும் மனம் திரும்பல? அப்பனா ஒளியை பகைக்கிறீங்க, வாயினால அவரை அறிக்கை பண்றீங்க, ஆனா உங்க வாழ்க்கைக்கு இடம் கொடுக்காம அவரை பகைக்கிறீங்க. நான் புகழ்வேன் அவ்வளவுதான், என் வாழ்க்கைக்குள்ள அவர் வரக்கூடாது. ஏன்னா வாழ்க்கைக்குள்ள வந்தா வாழ்க்கை மாறணுமே.
<laughs> ரிப்பன்ட், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனம் திரும்பி ஆண்டவரை விசுவாசிங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தகப்பனே, இன்றைக்கு எங்களோடு பேசி உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறீர். அப்படியே ஆண்டவரே, நாங்கள் மனம் திரும்பி இருளை விட உம்மை நேசித்து உமக்கு பின்னே நடக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். எல்லா துதிகன மகிமை நாங்கள் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you. Bye bye.